தம்பி எங்கேயாப்பா போறாய்?
அண்ணே மாநாடு, அண்ணே மாநாடு, தளபதி மாநாடு, டிவிகே போறோம் மதுரைக்கு.
மாநாடா? எங்க? டேய் நீ வந்து இலங்கையில இருக்கிறாய்.
ரெண்டாவது மாநாடு தொடங்கிட்டு
இலங்கையில இருந்து இந்தியாவில் நடக்கிற மாநாடு என்ன போவாய்?
இங்க இருந்தோண்டே சப்போர்ட்டை கொடுப்போம் அண்ணே தளபதிக்கு, டிவிகே.
சப்போர்ட் கொடுக்க போறியா? டே ஏற்கனவே இங்கே புனில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி காய்ச்சி கொடுக்குறாங்க.
அண்ணே அனில் கிணில் காய்க்க கூடாது இந்த கதைகள்,
டே அணில்டா புனில்ரா புனில் விக்ரமசிங்கம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நாடு முழுக்க காய்ச்சி கொடுக்குறாங்க. நீங்க என்னடாண்டா
அதெல்லாம் தேவையில்லா கதை என்ன. தளபதிக்கு வாங்க, தளபதி இன்றைக்கு ஃபயர் அண்ணே.
தேவையில்லாத உங்களுக்கு இலங்கை அரசியலை பற்றி தான் தெரியுமாடா?
ஓ தெரியும், இன்றைக்கு அதை பத்தி தான் காய்க்கிறோம்.
என்ன காய்ச்சி நீங்க?
ஓ இன்றைக்கு வந்து முதலா கதையா தான் கச்சதீவை மீட்போம்.
கச்சதீவை மீட்க போறோம்
எங்களுக்காக அண்ணே, தளபதி எங்களுக்காக காய்க்கிறார்.
உங்களுக்காக.
ஓ
டேய் ஏற்கனவே கச்சதீவு எங்கள்கிட்ட தான்டா இருக்கு.
என்ன சொல்றீங்க
இது வந்து கச்சதீவை மீட்கிறே இல்ல, கச்சதீவை எங்கள்கிட்ட இருந்து பறிக்கிறேடா. டே டே ஏற்கனவேடா எங்கட கடல் எல்லைக்குள்ள இந்திய ரோலர்கள் வந்து எங்களோட வளங்களை எல்லாம் அள்ளி கொண்டு போகணும் பிரச்சனை இருக்கு. இதுக்குள்ள கச்சதீவையும் கொடுத்தா இன்னும் பெரிய பிரச்சனை போகும்டா.
அண்ணன்? இந்த கதைகள் எல்லாம் இதுகளெல்லாம் உருட்டுக்கள், இதெல்லாம் டிஎம்கேட உருட்டுக்கள். அதுகளெல்லாம் நான் இன்றைக்கு திங்கக்கிழமை தளபதி சொன்னா இன்றைக்கு திங்கக்கிழமை என்ன அப்படித்தானே சொல்லுவோம்.
இந்த புதன்கிழமைடா.
டிஎம்கேட சதி என்ன இதெல்லாம்? போட்டி வந்து டிஎம்கேவா டிவிகேவா, அதுதான் அண்ணே போட்டி.
டிஎம்கே டிவிகே உனக்கு இலங்கையில இருக்கிற கட்சிகள் பேர் தெரியுமாடாப்பா?
ஓ என்ன சொல்லுங்க?
என்பிபி தெரியுமா?
இல்ல இல்ல அப்படின்னு இல்ல.
எஸ்ஜேபி, யூஎன்பி, எஸ்எல்பிபி? சரி, இது ஏதோ சிங்கள கட்சிகள் என்றாலும் உனக்கு தெளிவில்லாம இருக்கு போல இருக்கு. தமிழ் கட்சியில பேர் கேட்கிறேன். டிஎன்ஏ
டிஎன்ஏ வந்து எங்கட டிஎன்ஏக்குள்ள எல்லாம் தளபதி தானே இருக்கிறார்.
தலை போய் தான் இருக்கிறேன்.
தளபதி தான், வேற ஒண்ணும் இல்ல. தளபதி
உங்களுக்கு வேற என்ன அரசியல்ரா தெரியும்?
வேற அரசியல் நீட் நீட்டே வந்து நீட்போம்.
நீட்டு நிற்க போற நீ வந்து என்ன படிச்சிருக்கிற இங்க?
ஓ நான் வந்து ஏழு முடிக்கல.
ஏழு முடிக்கலையா?
ஓ ஏழு எழுதுற டைம் தானே இங்க வந்து பிகில் வந்தது.
ஏன் ஏழு முடிக்கல?
ஓ தளபதியா ஏழ முக்கியம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.